Good morning. மண்டை பொழக்குது, குட் மார்னிங் கேட்குது. மத்தியானம் ஆக போகுது. ஆக போகுதுன்னா பதினொன்றரையாச்சுங்க. இப்போ என்னென்னா வேலை மேக்ஸிமம் கொஞ்சம் முடிஞ்சுச்சு, கொஞ்சம் அயனிங் வேலை இருக்குது. அதனால் போயிட்டு இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ராம என்னது ராமர் கோயில் கும்பாபிஷேகம் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வமாகவே இருக்குது. அதனால தான் சீக்கிரம் ஹரிபரியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கே போய் உட்காந்துருக்கணும்னு தோணுது. பார்ப்போம். நிஜமாலுமே பிரம்மாண்டமான புது அனுபவமாக இருந்தது. எல்லாத்தையும் பார்க்கறக்கும் சரி, அந்த இடத்துலையும் சரி, அந்த இசையும் சரி, அவ்வளோ அழகாக இருந்தது. நான் அது இவ்வளோ நாள் கழிச்சு போடுவேன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒன்றே ஒன்று, நேற்று நான் கவலைப்படவே இல்லைங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்குங்க. புலம்புறேன் புலம்புறேன் புலம்புறேன்னு என்னால் வீடியோவும் டெலிட் பண்ண முடியல. நான் புலம்பல, சந்தோஷமாக நிஜமாலுமே சந்தோஷமாக இருக்கேங்க. ஏன் அப்படி பிரதிபலிச்சதுன்னு நினைக்கல. நான் ஜாலியாக தான் வீடியோ எடுத்தேன். எல்லாருமே புலம்புறேன் புலம்புறேன் புலம்புறேங்கிறீங்க. இனிமேல் நான் அப்படி எடுக்காமல் பார்த்துக்கிறேன். ராமர் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் இனிதா சு சிறப்பாக அழகாக, அதில் அந்த சிலையை பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. சூப்பராக முடிஞ்சுச்சு. பார்க்க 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 அவ்வளோ ஒரு சந்தோஷம். அயன் பண்ணுறதையும் கூட விட்டாச்சு. விட்டுட்டு அப்படியே ஜாலியாக பார்த்துட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டுக்கும் அந்த இசைக்கும் அடடடடடா சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. போகணும், எப்போ போவோன்னு தெரியல. ம் இப்போதைக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ம் பார்ப்போம் எப்போ போகிறோன்னு சொல்லிட்டு. கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொல்லியிருக்காருங்க. ஆனால் எப்போ என்ன ஏது அப்படின்னு தெரியல, நிஜமாலுமே தெரியல. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் அந்த முகம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க இன்னும் சித்த பார்க்கலான் இருந்துச்சு. சூப்பர். இப்போ எங்கே போயிட்டுருக்குறேன்னா இலையருக்கு போயிட்டுருக்குறேன். அவங்க வந்து மாலை போட்டிருக்காங்க, அதுக்காக இலைய அறுத்துட்டு வந்துட்டு பழனிக்கு பழனிக்கு மாலை போட்டிருக்காங்க. அதனால் போயிட்டு போயிட்டு இப்போ இலைய அறுத்துட்டு வர போகிறேன். இலைய அறுத்துட்டு வந்துட்டு சூப்பரே. ம் இப்போ தான்டா உனக்கு வெடிஞ்சுதாடா. ப ப ப ப ப ப ப ப. என்னடா மங்களாவே தெரியுது.
இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே எப்படி மின்னுதுன்னு பாருங்க, செம்மையாக இருக்குது. ரொம்ப குட்டியாக இருந்தாலும் அழகாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, என்னதான் பண்ணுறதுனே தெரிலிங்க. நானே ராமராஜ்யமா அது என்னது இந்த கும்பாபிஷேகம் பார்த்துட்டு அயன் பண்ணிகிட்ருக்கேன். சோளக்காடு பக்கத்தில் விதைச்சிருக்காங்க, போய் கடிச்சு தின்னுட்டுருக்குறா. மாமியார் ஒடியாராங்க, ஐயோ தடி இந்த தடி இருந்தானே. இங்கே இதே மேய வேண்டியதானே, இதுதான் கட்டியிருக்கிறதே மேய இருக்குது. சோபா ஏன் இப்படியெல்லாம் நான் குண்டா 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 ஒடியாரேன். இந்த வெள்ளாமை சாப்பிட்றதே இதுக்கு வேலையாக போச்சு. அந்த என்ன பண்ணுறது, முள் வேறு ஒரு பக்கம், பதவல் வேறு. நான் பாம்பாட்டுக்குன்னு நினச்சிட்டேங்க. தடி இந்தா தடி இந்தா அப்படின்னாங்க. எதுக்குடா தடின்னு பார்த்தா மாடம் கொடுக்குறக்காமா. அதை என்னை பார்த்தோன்னே திரும்பி ஓடி வந்துருச்சு. நான் வீடியோ எடுக்கல. அதை என்னை பார்த்தோன்னே எப்படி ஓடியாரு தெரியுங்களா? அறிவுனா அறிவு, இவளுக்கு இருக்கிற அறிவு எனக்கு கூட கண்டிப்பாக கிடையாது. நிஜமாலுமே எல்லளவு அவளுக்கு இருக்கிற அறிவு எனக்கு இல்லை. ஏண்டி திருடி திருடி, என் மனசை திருடிய திருடி, வேற என்ன திருடி இல்லை. என் திருட்டி கள்ளி. மேடம் அங்கே நிற்கிறாங்க, இந்த மேடம் இங்கே நிற்கிறாங்க. கட்டிட்டு அயன் பாக்ஸ் வேறு எரிஞ்சிட்டே இருக்குது. சுவிட்சு ஆஃப் பண்ணவே இல்லை. இங்கே எங்கே மாடு எங்கே போகுது என்ன ஏதுன்னே தெரியல. அப்புறம் விட்டு போட்டு போய் என்ன பண்ணுறது? இது என்ன பண்ணுது தெரியுங்களா? இந்த கயிறு முடி வந்து பாருங்களேன், இது இவ்வளோ தூரம் முடிச்சு முடிச்சா முடிச்சு முடிச்சா இருக்குது. இந்த முடிச்சு மேலே இந்த இடத்துல ஒரு காலை வச்சுக்குது. அது இழுத்தா இது ஓப்பன் ஆயிர மாட்டிருக்குது. அன்னைக்கு இப்படி தான் அந்த காட்டுக்குள்ளே வடவரத்து காட்டுக்குள்ளே போச்சு, லூஸ் ஆயிடுச்சு பாருங்க. அதே அவுத்துக்குச்சு காலை வச்சு. இது முதல்ல தரிச்சு விடுவோம், இதுதான் பிரச்சனை. இது பண்ணுறதே இப்படி தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது. இது கவரே இதனோடது இல்லை. ஆ இது அவளுது, செவலையோடது. இது அவுக்கிறப்ப தான் கஷ்டமாக இருக்கும். ஏத்திருடி திருப்பில் எதுக்கு என்னை பார்த்தோன்னே அப்படி வந்த? அது போகக்கூடாதுன்னு தெரியுதுல்ல, நம்மளுது இதுதானே, நம்ம காட்டுக்குள்ளே மேய வேண்டியதானே. குச்சியில் தட்டு இருக்குதுல்ல, அதை போய் மேயலாம்ல. கணக்கு வந்து சித்திரை முதலுக்கோ பங்குனி கடைசிக்கோ கண்ணு போடுவாமாங்க. இப்போ தை மாதமா மாசி பங்குனி அதுக்குள்ளே இப்போ தான் கடிச்சிருக்குதுங்க. காலை வச்சு உள்ளே ரெண்டு மூணு ஸ்டெப் போயிடுச்சா என்ன ஏதுன்னு தெரியல. மக பார்க்குறான், என்னடி பண்ணிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு மூணு பேர் என்னையவே தான் பார்க்குறாங்க. நான் போகிறேன், அயன் பாக்ஸ் வேறு ஓடுது. சரி பாய் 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 டி சோட்டு. அங்கெங்கே அப்போ தான் போயிருக்க மாட்டேங்குது. நான் போவேல பார்க்கல, அப்போ தான் போயிருக்க மாட்டேங்குது. பார்த்தீங்களா போனதை? போனதை பார்த்தீங்களா பார்க்கலையா?
நம்ம காட்டுக்குள்ளுக்கு தான் அந்த காட்டுக்குள்ளுக்கு தான்னு தெரியல. அப்புறமா தான் அந்த காட்டுக்குள்ள நின்றுட்டு இருக்குது. ஜம்முன்னு பையன் மாலை போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாரு, இப்படி பேசுகிறோம், போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க ரோட்டில்.
ரோட்டில்.
பார்த்துட்டு தான் மாட்டை வந்து சொன்னாங்க. மறுபடியும் இன்னும் அயன் பாக்ஸ் ஓடிட்டே இருக்குது.
சரி சரி.
சரி போகிறேன். கோயிலுக்கு கொண்டு போகிறதெல்லாம் முந்தின நாளே அயன் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து அயன் பண்ணி வச்சுட்டு இருந்தேங்க. அப்புறம் சாயந்தரம் அஞ்சு முக விளக்கு போடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விளக்கு போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. Thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.